அனைவருக்கும் வணக்கம். இன்றைய புதிய பதிவில் ஒரு ஸ்பெஷல் 27 நட்சத்திரங்களும் 108 பாதங்களுக்கும் உண்டான தொழில்கள் சம்பந்தமாக இன்றைக்கி முதல் 4 நட்சத்திரங்களுக்கு மட்டும் பதிவிடப்படும். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது கான்ட்ராக்டாக வாங்கி தொழில் செய்யணும் அல்லது அடிமை தொழில் செய்யணும். கான்ட்ராக்டில் வாங்கி கமிஷன் பேசிக்கில் செய்யறவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 2ஆம் பாதத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். நீங்கள் ரசாயனம் டெக்னீஷியன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வதால் வெற்றி பெற முடியும். அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிபதியாக புத பகவான். இவர்கள் வெடிமருந்து தயாரிக்கும் தொழில் செய்தால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், இந்த 4ஆம் பாதத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருவார். இவர்கள் ஆசிரியர் தொழில், அடுத்தது போதனை செய்பவர்கள், இந்த தொழில் செய்வதால் வெற்றி பெற முடியும். பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அதிபதியாக சூரிய பகவான் வருவார். இவர்கள் சில்வர் பாத்திரம் வியாபாரம் செய்வதால் வெற்றி பெற முடியும். பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் அதிபதியாக புத பகவான் வருவார். இவர்கள் எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அடுத்தது பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். இவர்கள் புகையிலை வியாபாரம். பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகிறார். இவர்கள் அடுப்பெரிக்க பயன்படும் ஸ்டவ் அல்லது பேக்கரி கடைகளில் வேலை செய்யும் அடுப்புகளை ரிப்பேர் செய்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அதிபதியாக குரு பகவான் வருவார்கள். இவர்கள் பீங்கான் வியாபாரம் செய்வதாலும், கிருத்திகை நட்சத்திரத்திற்கு 2ஆம் பாதத்திற்கு அதிபதியாக சனி பகவான் வருகிறார். இவர்கள் சுண்ணாம்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், சிமெண்ட் வியாபாரம் செய்வதால் வெற்றி பெற முடியும். கிருத்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு அதிபதியாக சனி பகவான் வருவார். இவர்கள் செம்பு பாத்திரம், சோப்பு மற்றும் ஆயில் வியாபாரம் செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு அதிபதியாக குரு பகவான் வருவார். இவர்கள் மருத்துவமனை ஊழியர்கள், மருந்து கடை, அல்லது இன்சூரன்ஸ் துறையில் வேலை செய்தால் வெற்றி பெற முடியும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு 1ஆம் பாதத்திற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகிறார். இவர்கள் ஃபோட்டோ ஸ்டுடியோ, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பல்பு வியாபாரம் செய்தால் வெற்றி பெற முடியும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு 2ஆம் பாதத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். இவர்கள் கிரைண்டர், மிக்சி போன்ற பொருட்கள் ரிப்பேர் செய்து தொழில் செய்பவராக இருந்தால் வெற்றி பெற முடியும். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு அதிபதியாக புத பகவான் வருகிறார். இவர்கள் மண் பொம்மை வியாபாரம் அல்லது ஃபேன் ரிப்பேர் செய்யப்பட்ட தொழில் செய்தால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். இவர்கள் பேனா, கத்தரிக்கோல், நோட்டு புஸ்தகங்கள் கடை வைத்து தொழில் செய்தால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.